வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இன்றைய இளைஞர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், அதாவது அவர்களுடைய தொடர்பியல் பிரச்சனைகளை பற்றி இந்த நாட்களில் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னால் பேசுகிற போது நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் நம்முடைய கருத்துக்கள் இருக்கிறது என்பதை நாம் ஒரு ஏற்கனவே உங்களிடம் பேசினேன். அதாவது இந்த பார்வை என்று வருகிற போது நம்மிடம் சொல்லப்படுகிற விஷயங்களை எப்படி நாம் சீர்தூக்கி பார்ப்பது என்பது. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்பது ரேண்டம் தாட்ஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது போகிற போக்கில் நம்மிடம் வந்து சேரக்கூடிய கருத்துக்களை எல்லாம் உண்மை என்று எடுத்துக்கொண்டு அதை ஒரு வேறு எந்த விஷயத்தோடும் பொருத்தி பார்க்காமல் அதை தொடர்ந்து மற்றவர்களிடமும் பரப்புவது, இது இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு நோய்மையாக இருக்கிறது. நான் நிறைய இளைஞர்களை சந்திக்கிற போது நான் இதை பார்க்கிறேன். உதாரணமாக அதாவது கார்ல் மார்க்ஸ் ஒரு இடத்திலே சொல்வார், நரகத்திற்கு போகும் பாதை நல்லெண்ணங்களால் ஆனது என்று சொல்வார். அதை எப்படி நான் உங்களிடம் விளக்க விரும்புகிறேன் என்றால், சாதி ஒழிப்பு. சாதி ஒழிப்பு என்பது ஒரு நல்ல கருத்து தான். அதாவது சாதிகள் இருக்கக்கூடாது, சாதி ரீதியான சமத்துவம் மனிதர்களோடு நிலவ வேண்டும் என்பது ஒரு நல்ல கருத்து. ஆனால் இதற்கு சொல்லப்படுகிற தீர்வுகள் என்பது பலவிதமாக இருக்கின்றன. பொதுவான ஒரு பாதை, சமூக நீதி சார்ந்த பார்வை என்பது என்ன? எல்லோரும் சமத்துவமாக இருக்க வேண்டும், சமத்துவமாக நடத்தப்பட வேண்டும், எல்லோருக்குமான வாய்ப்புகளும் கொடுக்கப்பட வேண்டும். இது ஒரு பார்வை. இந்த பார்வையை வைத்து நாம் அணுகுகிற போது இப்போது நிலவுகிற ஒரு ஏற்றத்தாழ்வான சமூக அமைப்பிற்குள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சமத்துவத்தை எப்படி நிலைநாட்டுவது, அதற்காக எல்லா சமூகங்களும் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகளை அவர்களுடைய கல்வி மற்றும் சமூக சூழலுக்கு ஏற்ப அந்த வாய்ப்புகளை எப்படி பகிர்ந்தளிப்பது, அதாவது ஒரு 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 பங்கேற்பாளர்களாக அவர்களை எல்லா அமைப்புக்குள்ளும் எப்படி மாற்றுவது, இதுதான் நம்முள் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் நிறைய இளைஞர்கள் இன்றைக்கும் கூட நான் செல்லக்கூடிய பல ஒரு மாணவர்களிடம் உரையாற்றுகிற போது அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அது சாதி ஒழிய வேண்டும் என்று சொல்கிறீர்கள், ஆனால் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் ஜாதி கேட்கிறார்களே, இந்த ஜாதியை வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஜாதி எப்படி ஒழியும் என்று கேட்கிறார்கள். எவ்வளவு தூரம் ஒரு தவறான சிந்தனை மக்கள் மனதில் ஆழ பதிய வைக்கப்படுகிறது, இளைஞர்கள் மனதில் ஆழ பதிய வைக்கப்படுகிறது என்பதை பாருங்கள். ஜாதி எவ்வளவு வருஷமாக இருக்கிறது? 1000 வருடங்களுக்கு மேலாக இருக்கிறது. ஆனால் ஸ்கூல் எப்போது வந்தது? பள்ளி எப்போது வந்தது? ஒரு பொதுக்கல்வி என்பது இங்கு வந்து ஒரு 100-150 வருடங்கள் தான் இருக்கும். அது வரைக்கும் பொதுக்கல்வியே கிடையாது, பள்ளிக்கூடம் என்கிற கட்டமைப்பே கிடையாது. அங்கு ஜாதி, அங்கு அவருடைய இந்த ஜாதி ரீதியான தகவல்களை பதிவு செய்கிற வழக்கமும் கூட இல்லை. அப்பொழுதெல்லாம் ஜாதி இல்லாமல் இருந்ததா? சரி, சாதி எதற்கு பதிவு செய்யப்படுகிறது? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. நான் ஏற்கனவே சொன்னேன், சமூக ரீதியான ஒரு சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு இடஒதுக்கீடு வழங்குவது, அதாவது எந்தெந்த சமூக பிரிவினர் இருக்கிறார்கள், எவ்வளோ சதவீதம் இருக்கிறார்கள், ஒரு மாணவர் படித்துவிட்டு வருகிறார் என்று சொன்னால் அந்த சமூக பிரிவினருக்குரிய இடஒதுக்கீட்டில் அவருக்கு ஒரு முன்னுரிமை வழங்குவது, இதற்காகத்தானே பதிவு செய்யப்படுகிறது. அப்படி என்றால் பள்ளியில் அந்த சாதி பெயரை பதிவு செய்வது என்பது சாதியை வளர்ப்பதற்காக அல்ல, சாதிய சமத்துவத்தை உருவாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டை செயல்படுத்துவதற்காக, அமுல்படுத்துவதற்காக. அப்படி இருக்கிற போது சாதி சமத்துவத்தை உருவாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பையே அதனால் தான் சாதி வளர்கிறது என்று சொல்வது என்பது ஒரு போகிற போக்கில் சொல்லப்படுகிற ஆதாரமற்ற ஒரு செய்தி. ஆனால் இது நிறைய இளைஞர்கள் மனதில் போய் எளிதாக ஒட்டிக்கொள்கிறது. அதனால் தான் சொன்னேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று சொல்லப்பட்டது போல நாம் நமக்கு சொல்லப்படுகிறவற்றின் பின்னால் என்ன பின்புலம் என்ன இருக்கிறது என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதுதான் நம்முடைய சிந்தனை உருவாக்கத்திற்கான முதல் படி என்று நான் நினைக்கிறேன். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.